அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம கத்திரி சாகுபடி செஞ்சு ஐம்பத்தெட்டு நாட்கள் ஆகுது நண்பர்களே. இந்த ஐம்பத்தெட்டு நாட்களில் நம்மளுடைய கத்திரி செடிகளுடைய வளர்ச்சியை பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு நல்ல ஒரு பிரமிப்பான அளவுக்கு வளர்ந்துருக்குன்றதான் ஒரு விஷயம். அதே போல் நம்ம நடவு பண்ணியிருக்கிறது வந்து உஜாலா ரக கத்திரிக்காய்கள் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் மழை பெய்ய போகுதுன்ற காரணத்தினால நம்ம வண்டியிலேயே களைகள் ஓட்டியிருக்கோம். மீதம் இருக்கக்கூடிய களைகளை வந்து ஆட்களை கொண்டு அகற்றிருக்கின்றது தான் ஒரு உண்மையான நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம இந்த களைகளை அகற்றாமல் விட்டுட்டோம்னா நம்மளுடைய செடிகளுடைய வளர்ச்சியை இந்த களைகள் பெருமளவுக்கு பாதிக்க பாதிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்தது. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஆறு ஆட்களை வச்சு களைகளை வெட்டியிருந்தோம். அதே போல் வந்து இப்போ பெய்யக்கூடியது மழைக்காலம், இப்போ நம்ம தண்ணீர் பாய்ச்சி மருந்துகள் போட முடியாது. அதனால் இந்த பவர் வீடரில் நம்ம களைகளை ஓட்டுறதுக்கு முன்னாடியே நாம் வந்து உரத்தை போட்டிருக்கோம். அதாவது டிஏபி ஒரு முப்பது கிலோவும் காம்ப்ளெக்ஸ் ஒரு முப்பது கிலோவும் கிட்டத்தட்ட அறுபது கிலோ மருந்துகளை கொடுத்துருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட எழுபது சென்டில் இருக்கக்கூடிய நிலம். இதுக்கு இப்போ தான் நம்ம இந்த மாதிரியான உரங்களே கொடுக்குறன்றதான் உண்மையான நண்பர்களே. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஐந்து கிலோ நம்ம பீர்க்கஞ்செடி இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இதுக்கு ஒரே ஒரு முறை வந்து ஆல் நைன்டீன் கொடுத்துருக்கோம். மற்றபடி எந்த ஒரு உரமும் நம்ம இதில் பயன்படுத்தலைன்றது தான் ஒரு உண்மையாக அர்த்தமான விஷயம். இன்றைக்கி தான் நம்ம முதன் முதலாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டாவது நாள் உரம் கொடுத்துருக்கோம். இந்த உரம் வந்து நம்மளுடைய செடிகளில் வந்து அதிகமான அளவுக்கு வளர்ச்சியும் பூக்கணுகளும் எடுக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்குன்றது தான் ஒரு விஷயம். நம்ம இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணல. அதே போல் வந்து நம்ம இவ்வளோ செடிகளை வளர்ந்துருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம வந்து செடிகளுக்கு நடவு பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு யாக்கு இது அதாவது எழுபது சென்டுகளுக்கே நம்ம மூன்று டிப்பர் அளவுக்கு நம்ம மாட்டினுடைய தொழுவும் கொடுத்துருக்கோம். இந்த மாட்டினுடைய தொழுவும் நம்மளுடைய செடிகளுடைய குரோத்தை கொஞ்சம் அதிகமான அளவுக்கு கொடுக்கும். அதே போல் வந்து நம்ம ஸ்ப்ரேயும் ஒரு இரண்டு ஸ்ப்ரேகள் கொடுத்துருக்கோம். ஒரு முறை வந்து வைரஸ்க்கு மட்டும் தனியாக கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் போன தடவை வந்து கொண்டை பூச்சிக்கு, அதே போல் வந்து செடிகளுடைய வளர்ச்சிக்காக மீன் அமிலம் மீன் அமிலத்தை தாண்டி நம்ம வேறு எதுவும் ஸ்ப்ரே பண்ணல, மீன் அமிலம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா சப்பாத்தி பூச்சிக்கு மருந்து கொடுத்துருந்தோம். அதே போல் வந்து இலைகளில் செம்பன் தாக்குதலேருந்து அந்த செம்பன் தாக்குதலுக்கும் கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மருந்துகள் தெளித்தோம். தெளித்ததுக்கு அப்புறமே வந்து மழை பெஞ்சது. இருந்தும் வந்து நமக்கு ஒரு எழுபது எண்பது சதவீதம் நமக்கு வேலை செஞ்சுதுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம உரம் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் நாளை தினம் வந்து நம்ம திரும்பியும் வந்து இப்போ சப்பாத்தி பூச்சி தாக்குதல் வந்து கொஞ்சம் செடிகளுக்கு நம்ம அடிக்காம விட்டுட்டோம். அதுக்கெல்லாம் வந்து சேர்த்து திருப்பியுமே வந்து மருந்துகள் வாங்கிட்டு வந்து இப்போ நம்ம கொண்டை பூச்சி தாக்குதல் வந்து ஒரு நூறு சதவீதம் இருந்த இடத்துல வந்து நமக்கு இப்போ வந்து ஒரு எழுபது சதவீதம் குறைஞ்சிருக்கின்றதா ஒரு விஷயம். திரும்பியும் நம்ம கொண்டை பூச்சி தாக்குதலுக்கான மருந்துகள் கொடுக்கணும். இப்போ கொண்டை பூச்சி தாக்குதல் வந்து நம்ம காய்கள் வைக்கிற வரைக்கும் செடிகளில் வந்து அந்த கொண்டை பூச்சி தாக்குதல் இருக்கும். செடிகளில் வந்து காய்கள் வைக்க ஆரம்பித்தோன்னா அந்த புழுக்கள் வந்து நம்ம காய்களை ஸ்ட்ரெயிட்டாக கடிக்க ஆரம்பிச்சோன்னா கொண்டை பூச்சி தாக்குதல் புழுக்கள் வந்து காய்களை டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சோம், சொத்தை காய்களாக மாறிடுன்றதுனால வந்து நம்ம இப்போ அந்த சமயத்தில் கண்டிப்பாக கொண்டை பூச்சிக்கும் புழு சொத்தைக்கான மருந்துகளையும் நம்ம கொடுக்குறோம். கொடுக்கலனாக்கா நம்ம வந்து காய்கறிகள் அனைத்துமே வந்து சொத்தை காய்களாக மாறிடும். இன்றைக்கி விவசாயத்தில் கரெக்டான நேரத்தில் நம்ம அந்த களைகளை அகற்றி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் கூட ஆகலை. இந்த அறுபது நாட்களில் நம்ம கிட்டத்தட்ட நம்ம எடுத்துட்டிங்கன்னா ஐந்து களைகள் வெட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட பவர் வீடர்லேயே நான்கு முறையும் ஒரு முறை ஆட்களை வச்சும் களைகள் அகற்றிருக்கோன்றது தான் ஒரு ஆசை நண்பர்களே. எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி கத்திரிக்காயினுடைய விலை வந்து நாற்பது ரூபா போகுது. இதுக்கப்புறம் மழைகள் அதிகமான அளவுக்கு பெஞ்சதுன்னா கிட்டத்தட்ட விலை வந்து ஒரு ஐம்பது ரூபா அளவுக்கு போகணும்னு எதிர்பார்க்குறேன். எங்களுடைய விவசாயம் வெற்றியடைய நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.